Hello friends, welcome to Sam Sugi Home. எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இன்றைக்கி வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோ தான் பார்க்க போகிறோம். எப்படி நம்ம லேடிஸ் வந்து சுறுசுறுப்பாக இருக்கிறது அப்படிங்கிறத பற்றி தான். எல்லாத்துக்குமே சுறுசுறுப்பாக இருக்கணும், டைமுக்கு வேலையை செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற ஆசை இல்லாத ஆட்களே கிடையாது, எல்லாத்துக்கும் இருக்கும். ஒரு வேலையை சோம்பல் கையால் செய்கிறதுக்கும் சுறுசுறுப்பாக செய்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. சுறுசுறுப்பாக செய்யும்போது பத்து நிமிஷத்தில் வேலை முடிஞ்சிடும். அதுவே சோம்பேறித்தனமாக மெதுவாக செஞ்சுட்டு இருந்தோம் அப்படின்னா அரை மணி நேரம் முக்கால் மணி நேரம் வரைக்கும் ஒரு வேலையை இழுத்து கொண்டு போக முடியும். இப்போ ஒருத்தங்க ஏற்கனவே டல்லாக இருக்கிறாங்க, எதை பற்றியோ ஒரி பண்ணி யோசனையில் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க கை வேலை செய்கிறதே கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிரும், அப்படியே மெதுவாக வேலை செய்ய ஆரம்பிக்கும். ஏன்னா யோசனை ஒரு பக்கம் இருக்கிறதுனால. இதுவே சந்தோஷமாக இருக்கும்போது ஒரு வேலை கொடுத்தோம் அப்படின்னா கடகடன்னு செஞ்சு முடிப்போம். பரபரப்பாக அந்த வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு நம்ம தான் செஞ்சு முடிச்சோமா அப்படின்னு ஆச்சரியப்படுற அளவுக்கு வேகமாக அந்த வேலையை செஞ்சு முடிச்சிருப்போம். காரணம் நம்மளோட மனசு தான். நம்ம வந்து சந்தோஷமாக இருக்கிறதுனால வேக வேகமாக நம்மளால் வேலை செய்ய முடியுது, சுறுசுறுப்பாக இருக்க முடியுது. இப்போ பாருங்கள், எங்கேயாவது படத்துக்கு போகலாம், இல்லை ஏதாவது ஷாப்பிங்க்கு போகலாம் அப்படின்னு சொன்னால் நம்ம வீட்டில் இருக்கிற வேலையெல்லாம் எவ்வளோ வேகமாக செஞ்சு முடிப்போம். எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு நம்மளும் ரெடி ஆயிடுவோம். ரொம்ப ஆச்சரியம்தான். அப்போ மட்டும் நமக்கு அந்த வேகம் எங்கேருந்து வருது? அவ்வளோ சுறுசுறுப்பாக எப்படி நம்மளால் இருக்க முடியுது? ஏன்னா நம்ம நமக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த செய்ய போகிறோம். அதனால எப்போவும் ஹாப்பியாக இருக்கிறதுக்கு பழகிக்கோங்க. அது ஒரு பழக்கம் தான். எப்போவும் நம்ம பழைய விஷயங்களை யோசிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா சந்தோஷம் அப்படிங்கிறது இருக்கவே இருக்காது. எப்பவும் கவலைப்பட்டுட்டு தான் இருக்கணும். ஆனால் இப்போ நடக்கிற விஷயங்கள், இனிமேல் நடக்க போகிற விஷயங்கள், இதில் நம்ம கவனம் செலுத்தணும் அப்படின்னா அது வந்து நமக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். ஃபர்ஸ்ட்டு வந்து சந்தோஷமான மனநிலை முக்கியம். அடுத்ததாக வந்து வேலையை தள்ளி போடுறது, அதுக்கு நம்ம தான் காரணம். எதுக்கு தள்ளி போடுறோம் அப்படின்னு நமக்கே தெரியாது. அப்புறம் பார்த்துக்கலாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு எவ்வளோ நேரம் வேணாலும் தள்ளி போட்டுகிட்டே இருப்போம். இதுவுமே நம்ம மனசை பொறுத்து தான். நம்ம செய்ய வேண்டிய வேலையை உடனே செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நம்மக்கிட்ட இருந்தது அப்படின்னா இந்த மாதிரி நம்ம தள்ளி போடவே மாட்டோம். அந்த நேரத்திலே வேலையை முடிச்சிருவோம். இப்படி ஒரு எண்ணத்தை நம்ம தான் மனசில் வளர்த்துக்கணும். அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம மனசு சொல்லும்போது நம்மளை நம்மளே நாலு திட்டி திட்டிட்டு உடனே வேகமாக எழுந்திரிச்சு உடனே அந்த வேலையை செஞ்சு முடிக்கணும். இனிமேல் அப்புறம் அப்படின்னு சொல்கிறதுக்கான பேச்சுக்கே வேலை இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு முடிவெடுத்து பாருங்கள். எல்லா வேலையும் கடகடன்னு செய்யலாம். அடுத்ததாக எக்ஸ்கியூஸ் கண்டுபிடிக்கிறது. இன்றைக்கி வந்து மழை பெய்யுது, அதனால் இன்றைக்கி இந்த வேலை செய்ய வேண்டாம், இன்றைக்கி வெயில் அடிக்குது அதனால் இன்றைக்கி வேண்டாம் அப்படின்னு ஒவ்வொன்றும் அந்த வேலையை செய்யாமல் இருக்கிறதுக்கான காரணத்தை கண்டுபிடிக்கிறது. இது வந்து ரொம்ப மோசமான பழக்கம். அதுக்கு பதிலாக இப்படி யோசிச்சு பாருங்களேன், இந்த வேலையை எப்படி செஞ்சு முடிக்கலாம் அப்படின்னு அதுக்கான காரணங்களை கண்டுபிடிக்கிறது, அதுக்கான வழியை கண்டுபிடிக்கிறது. இது இருந்தால் தான் செய்வேன், அது இருந்தால் தான் செய்வேன், எல்லாம் கரெக்டாக இருந்தால் தான் நான் வேலை செய்வேன் அப்படியெல்லாம் இல்லை. உங்ககிட்ட என்ன இருக்குதோ அதை வச்சு செய்கிறதுக்கு தொடங்கணும். இப்போ எப்படி சொல்கிறது, ஒரு பெரிய வீடாக இருந்தால் நான் எவ்வளோ அழகாக வச்சுருப்பேன் தெரியுமா அப்படி சொல்லக்கூடாது. நமக்கு கிடைச்சிருக்கிறது இப்போ இருக்கிறது ஒரு சின்ன வீடாக இருந்தாலும் அந்த சின்ன வீட்டை நம்ம எவ்வளோ அழகாக வச்சுருக்கிறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். ஒரு சின்னதையே நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியல, சின்ன வேலையே ஒழுங்காக செய்ய முடியல அப்படின்னா பெரிய பெரிய வேலைகளை நம்மளால் எப்படி ஒழுங்காக செய்ய முடியும்?
அடுத்ததாக ஒரு ஷெட்யூல் இல்லாமல் இருக்கிறது. இந்த மாதிரி இருக்கும்போது எப்போ வேணால் நம்ம வேலையை தொடங்கலாம், எப்போ வேணால் முடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மைண்டுக்கு வந்துடுவோம். காலையில் எந்திரிக்கும் போதே தெரியணும் இன்றைக்கி நமக்கு என்னென்ன வேலைகள் இருக்குது அப்படின்னு. கடைக்கு போகணும், இந்த பில் கட்டணும், அந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்களை கூட நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். காலையில் நினச்ச எல்லா வேலைகளையும் சாயங்காலம் செஞ்சு முடிச்சிருக்கோம் அப்படின்னு தெரியும் போது நம்ம மனசுக்கே அப்படி ஒரு திருப்தியாக இருக்கும். சும்மா இருக்கிறது தான் உள்ளதுலேயே கஷ்டம்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். எவ்வளோ நேரம் தான் சும்மா இருக்க முடியும்? ஆனால் நமக்கு செய்கிறதுக்கு ஒரு வேலை இருக்குது அப்படின்னு நம்ம நினைக்கும் போதே நமக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வரணும். ஒரு சமையலை கூட நம்ம வந்து ஒரு வேலையாக நினைக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக ரொம்ப ஆரோக்கியமாக நம்ம சத்தாக சமைச்சு சாப்பிட போகிறோம் அப்படின்னு நினச்சி பாருங்கள். நமக்காக தானே நம்ம செய்கிறோம். அதோட பலனை அனுபவிக்க போகிறதே நம்ம தான். சமையல் முடித்து நம்ம தான் சாப்பிட போகிறோம். அது எதுக்கு நம்ம கஷ்டப்பட்டு செய்யணும், இஷ்டப்பட்டே செய்யலாம். அடுத்து எப்போவுமே வேலை வேலைன்னு இருந்தோம் அப்படின்னா அதுவே ரொம்ப சலிப்பாயிரும். அப்பப்போ நமக்கு கொஞ்சம் பிரேக் வேணும். பிரேக் அப்படின்னா வீட்டில் இருக்கிறவங்களோட பிறந்த நாளை கொண்டாடுறது, ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணுறது, நம்ம ரிலேட்டிவ்ஸ் வீட்டுக்கு போகிறது, இல்லை அவங்கள நம்ம வீட்டுக்கு கூப்பிடுறது, சின்னதாக பிக்னிக் போகிறது, பக்கத்தில் இருக்கிற பார்க்குக்கு போகிறது, இது எல்லாமே பெருசாக செலவு பண்ணி தான் பண்ணணும் அப்படியெல்லாம் இல்லை. நம்மளால் என்ன முடியுமோ அதுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுக்கலாம். இந்த சின்ன சின்ன செலிப்ரேஷன்ஸ் தான் நம்ம லைஃபோட மீனிங் என்ன அப்படிங்கிறதே நமக்கு சொல்லித்தரும். அதோட நமக்கு ஒரு பெரிய பூஸ்ட்டும் கொடுக்கும். அடுத்து நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. நமக்கு உடம்புல ரத்தம் கம்மியாக இருந்தது அப்படின்னாலே நமக்கு ஒரு டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். எந்த வேலையுமே செய்கிறதுக்கு ஒரு மனசே இருக்காது. நல்லா ஹெல்த்தியாக சாப்பிடுங்க, நல்லா வேலை செய்யுங்க. அடுத்து வீட்டில் நம்ம சும்மா யோசிச்சுட்டு இருக்கிறத விட வாக்கிங் போயிட்டு வரலாம். ஒரு அரை மணி நேரம் நம்ம நடந்துட்டு வந்தோம் அப்படின்னா போகிற வர நேரத்தில் நம்ம நிறைய பேரை பார்ப்போம். ஒவ்வொருத்தரும் வேக வேகமாக வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. சில பேர் வேகமாக ஏதாவது வேலை செய்கிறதுக்கு போயிட்டுருப்பாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது இந்த உலகமே நல்லா ஆக்டிவாக இருக்கிற மாதிரி நமக்கு தெரியும். அதெல்லாம் பார்த்துட்டு வரும்போது நமக்கே ஒரு சுறுசுறுப்பு வந்துடும். அதனால் அப்பப்போ கொஞ்சம் நடந்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.